ஓகே, பார்த்தீங்கன்னா நான் இந்த பைத்தங்காய் சூரியன் நல்லா இருக்கு, இந்த இயற்கை காட்சி எப்படி அழகா இருக்குன்னு பாத்தீங்களா? அதெல்லாம் நீட்டா நல்லா நீட்டா வந்து வேலை செஞ்சிருக்கிறாங்க. எப்படி இருக்கு? எங்க எனக்கே ஒரு பார்க்குற ஆசையா இருக்கு. அப்படி இயற்கையா அப்படியே வெயில் அடிக்க பாருங்க. வண்டிக்கான நீளம் எவ்வளவு நீளம்னு சொல்லி இங்க ஒரு கையின் இந்த பைத்தங்காய் பாருங்க. எந்த நிலத்துல எல்லாமே ஒரு வித்தியாசமா தான் இருக்கு எங்கட வீட்டுல. இங்க
நல்லா இருக்கும்.
நல்லா இருக்கும். அந்த நாசி ஒட்டும்.
ம்.
ஹாய் ஹாய் ஹலோ வணக்கம், welcome to S S Vlog. இன்னைக்கு எங்களோட சேனல்ல என்ன பார்க்க போறீங்கன்னு சொன்னா, இன்னைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களோட வீடு வந்து உங்களுக்கு கட்டினெல்லாம் காட்டினாங்க. நிறைய பேர் போட்டிருந்தீங்க கேட்டிருந்தீங்க என்னன்னு சொன்னா, அக்கா உங்களோட வீட்டு நிலைமை என்ன மாதிரி அப்படின்னு எல்லாம் பர்சனலாக எல்லாம் கேட்டிருந்தீங்க. என்னன்னு சொன்னா மழை காரணமாக வந்து இடைநிறுத்தப்பட்டிருக்குது வேலைகள். என்ன வேலைன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னா கூரை வேலையெல்லாம் மேய்ஞ்சிடலாம் ஈஸியாக வந்து மண், அதாவது வந்து சிவர் வந்து மண்ணால் வைக்கிறன்றபடினால வந்து மண் வந்து குழைச்சி வைக்க காயாது. அதனால என்னன்னா வேலையாட்களும் வந்து இந்த மழைக்கு வந்து செய்ய மாட்டாங்கன்றபடினால வந்து இடைநிறுத்தப்பட்டிருக்கு. பாத்தீங்கன்னு சொன்னா வெளியில ஒரு கொஞ்சம் கொஞ்சம் வேலையில் வந்து நாங்க செஞ்சிருக்கோம், அதையும் உங்களுக்கு காட்டிட்டு. மற்றது பாத்தீங்கன்னு சொன்னா எங்களோட காணியை வந்து இன்றைக்கு பாத்தீங்கன்னா ஒரு விடிய மார்னிங் வந்து எழும்பி அப்பா வந்து இந்த பைத்தங்காய் வந்து க சந்தையை கொடுக்கறதுக்காக வந்து எழும்பி பிடுங்க போய்க்கு பாத்தீங்கன்னு சொன்னா இந்த காணியை பார்க்க எனக்கே ஒரு வட்டி அவ்வளோ ஒரு அழகா இருந்தது. அப்படியே சூரியன் வந்து அப்பதான் ஒரு ஏழு மணி போல அப்படியே சூரியன் வேற கீழே வந்து அப்படியே நெல் வயல், அந்த வயல் எல்லாம் அப்படியே பச்சை பசையிலண்டு பைத்தங்கொடி மற்ற அப்படியே சுத்தி பார்க்க எங்களோட காணி ஒரு நல்ல வடிவா இருந்தது. அந்த வியூவை வந்து உங்களுக்கு முறுக்கா காட்டுவோம். மற்ற எங்களோட மரத்தை உங்களுக்கு முதலே காட்டியிருக்கோம் சுத்தி. ஆனால் இன்றைக்கு வந்து ஒரு ஒரு வித்தியாசமான ஒரு வடிவாகவும் ஒரு இதாகவும் இருக்கு. அப்படியே எங்களை வீட்டு வேலை திட்டங்களையும் பார்த்துக்கொண்டு வீட்டு வேலையை வீட்டை சுத்தி என்ன செஞ்சிருக்கோம்னு சொல்லி பார்த்து கொண்டு வருவோம். பார்த்தீங்கன்னு சொன்னா இப்பவே ஒரு பச்சை ஒரு பச்சை ஒரு தேசி மரத்துக்கு கீழே தான் நிக்கிறேன். வடிவா இருக்கு, வாங்க பார்ப்போம். பார்த்தீங்கன்னு சொன்னா வாங்க, இதுதான் என்ன இதுக்குள்ள போகுது மிளகா.
மிளகா மிளகா அது மிளகா இந்தா இருக்கு.
எங்க மிளகா? மிளகா கண்டு.
ஆ
ஆ ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னா இது வந்து எங்களோட அம்மா வீடு. அப்படி எங்களை வீட்டை போற பாதை இதுதான். இதுக்குள்ளதான் நாங்க போறது. பாத்தீங்கன்னு சொன்னா அந்த அந்த வகையில வந்து அப்படியே அதுதான் வந்து பாதை. இப்ப காட்டி கொண்டு போவோம். இப்போ இதனை இதை கட்டாயம் காட்டணும். இதுல வந்து பாத்தீங்கன்னு சொன்னா நாங்க மிளகா கண்டு வச்சிருக்கோம். மிளகா கண்டை காட்டுங்க சார். புல்லும் நிக்குது, மிளகா நிக்குது. எதை பாக்குறேன்னு உங்களுக்கு தெரியாட்டி இதுதான் மிளகா கண்டு. இந்த இது இது ஓகே.
காலால் மிதிச்சிட்டி.
ஐயோ ஐயோ ஓ சாரி, எனக்கு தெரியல சேசன்.
ஆ
புல்லு முறைய மாதிரி இருக்கு. சரியா? ஓகே, அது வந்து உழுது, அது டக்காண்டு மலைக்கு வந்து டக்காண்டு புல்லு வந்து முளைச்சிட்டு நிக்குது. மிளகா கண்டை விட மேலால வந்து புல்லு தான் நிக்குது. அப்படியே வாங்க ஒருக்கா போய் பார்ப்போம். ஓகே, எப்பயுமே வீட்டுக்கு முன்னாலாம் போறோம், இன்றைக்கு வந்து பின்னால போறோம். பாத்தீங்கன்னு சொன்னா எங்களோட வீட்டுக்கு முன்னுக்கு நிக்கிறோம். இதுதான் இங்கால பக்கம் தான் எங்களுக்கு வந்து கேட் வரும். காட்டுங்க சீசன் பாத்தீங்கன்னா இங்கால பக்கம் கேட் வரும். இப்ப வந்து என்னென்ன வேலை திட்டங்கள் இப்ப வீட்டுக்கு செஞ்சிருக்கோம்னு சொல்லி பாத்தீங்கன்னா சொன்னா வீடை பார்த்தா தெரியும். அப்படியே நாங்க மேஞ்ச குறையோட இருக்கு. அப்படியே எங்கட வார பாதைக்கு வந்து பாக்கு கண்டு வச்சிருக்கோம். காட்டுங்க அப்படியே ரெண்டு சைட்டும் ரெண்டு சைட்டும் அங்கால சைட்டும் வச்சிருக்கிறோம். ஓகே, அப்படியே பாக்கு வந்து கொஞ்சம் வளர்ந்து நேரா நிக்க ஒரு வேற ஒரு வித்தியாசமான ஒரு வடிவா இருக்கு. அதனால ரெண்டு சைட்டும் பாக்கு கண்டு அதே மாதிரி பாத்தீங்கன்னு சொன்னா அப்படியே வந்து இப்படியே பாத்தீங்கன்னு சொன்னா முத்தம் வாசல் மாதிரி வருது. இதுலயுமே வந்து பாத்தீங்கன்னு சொன்னா ரெண்டு சைடுமே வந்து பாக்கு கண்டு வச்சிருக்கோம். ஒரு வித்தியாசமான வடிவா இருக்கு. அதே போல வந்து பாக்கு வந்து நீட்டா வளர்ந்துரும். அதுக்கு இடையில வந்து பூக்கண்டுகள் வைக்க ஒரு வேற லெவல்ல வந்து இருக்கும். அப்படி ஒரு என்னன்னு சொல்றது வித்தியாசமான வடிவம் அழகா இருக்கும் இயற்கையா வந்து. அதனால ரெண்டு சைடுமே நான் வந்து பாக்கு கண்டு வச்சிருக்கோம். வாங்க, இது வந்து எங்கட முத்தம். ஓகே ஓகே அப்படியே முத்தத்தால வந்து இப்படியே எங்களை இது வந்து முன் முன் ஹோல் இது காட்டினாங்க தானே முதலும். ஆனா வந்து என்னன்னு சொல்றது, இப்ப உள்ளுக்க வேற நல்ல ஆசையா கிடக்கு, நல்ல காத்து மடிக்க திறந்து பேசாம சேர் வைக்காம இப்படியே வச்சு வீட்டுக்கு வந்தா என்ன சேசன், நல்ல காத்து நாலு பக்கம் சுத்தி அடிக்கும் காத்து. ஓகே பாத்தீங்களா, அப்படியே வந்தா இது வந்து எங்களை முன் ஹோல். முன் ஹோலுக்கு வந்து குந்தெல்லாம் வைக்கணும், மர குந்தெல்லாம் வைக்கணும். பிளான் வந்து நாங்க சொல்லல, நீங்க எல்லாம் செஞ்ச அப்புறம் பாருங்க. கொஞ்சம் லேட் ஆகுது வேலை, என்னன்னு சொன்னா மழை காரணமாக லேட் ஆகி கொண்டிருக்கு. ஓகே, அப்படியே பாத்தீங்கன்னு சொன்னா உள்ளுக்க காட்டுங்க சேசன், இப்படி அழகா இருக்குன்னு பாத்தீங்களா. அதெல்லாம் நீட்டா நல்ல நீட்டா வந்து வேலை செஞ்சிருக்கிறாங்க. நல்ல நேர் தடியல் போட்டு வரிச்சியல் காட்டி எல்லாமே நீட்டா வந்து வேலையை செஞ்சிருக்காங்க. ஓகே, இது வந்து எங்களுடைய வீடு உங்களுக்கு காட்டியிருக்க மெட்டு. அப்படியே எங்களை பின் பக்கத்துக்கு போனோம்னு சொன்னால் பின்பக்கம் பாருங்க, வாங்க. ஓகே, அப்படியே பாத்தீங்கன்னு சொன்னா பின்பக்கம் அப்படியே இங்கால சைட் ஃபுல்லாவே வந்து நாங்க வந்து மரவள்ளி வந்து வச்சிருக்கிறோம். மரவள்ளி தடி வந்து வாங்கி கொண்டு வந்து வச்சிருக்கோம். அதுவுமே வந்து பாத்தீங்கன்னு சொன்னா குருத்து விட்டு கொண்டு வருதுங்க. இந்த எல்லா மரவள்ளி கண்டுகளும் குருத்து விட்டு வந்து அது. ஓகே பாத்தீங்கன்னு சொன்னா இங்கால பக்கம் ஃபுல்லாவே எத்தனை நிலையம் சுரேசன்?
நானூறு.
நானூறு நிலையம் இருக்கும். நானூறு நிலையம் வந்து இங்கால ஃபுல்லாவே வந்து மரவள்ளி வச்சிருக்கோம். மற்ற பாத்தீங்கன்னு சொன்னா மரவள்ளி கண்டோட சேர்த்து பாத்தீங்கன்னு சொன்னா வேலின்ற சேப்புக்கு வந்து அதாவது நான் டானா படகுக்கு அப்படியே வந்து அப்படியே பாத்தீங்கன்னு சொன்னா அங்கால தென்னங்கண்டு வச்சிருக்கிறேன். தெரியுது, அப்படியே சைட்டுக்கு வந்து எல்லாமே தென்னங்கண்டு வச்சிருக்கிறேன். ஓகே, அப்படியே இங்கால பாத்தீங்கன்னு சொன்னா இந்த தென் இது மரவள்ளி கண்டுக்கு இங்கால வந்து பாத்தீங்கன்னு சொன்னா கத்தரிக்கண்டு வச்சிருக்கோம். இது ஃபுல்லாவே வந்து கத்தரிக்கண்டு பார்த்தீங்கன்னு சொன்னா இதெல்லாம் நடைக்க உங்களுக்கு வீடியோ எடுத்து காட்டுவோம்னு தான் இருந்தாங்க. ஆனால் நாங்கள் நட்டது பார்த்தீங்கன்னு சொன்னா ஒரு மழை ஒரு மழை டைமாக தான் எல்லாமே வந்து நாங்கள் நட்டுனாங்க. அதனால வந்து வீடியோ எடுக்கலாம் போயிட்டு மழையால் வந்து நிறைய வேலை. ஆனால் மழை வாரதுன்றது ஒரு நல்ல ஒரு விஷயம். ஆனால் வந்து இயற்கை இந்த குயில் சத்தங்கள் கேட்க சுயசன் விளாங்குதா நல்லா இருக்குங்க.
குயில
குயிலா ஏதோ குயில் ஏதோ குருவியோ ஏதோ கத்துது, அந்த சத்தம் சூப்பராக இருக்கு. ஓகே பார்த்தீங்கன்னு சொன்னா அங்கே மைனாவை இங்கால சைட் ஃபுல்லாகவே மரவழி கண்டு, அப்படியே பார்த்தீங்கன்னு சொன்னா இங்கால சைட் ஓகே இங்கால சைட் ஃபுல்லாகவே மரவழி கண்டு, அப்படியே பார்த்தீங்கன்னு சொன்னா இங்கால சைட் ஃபுல்லாகவே வந்து கத்தரி வச்சிருக்கிறோம். ஒரு இதெல்லாமே கொஞ்சம் வளர்ந்து ஒரு கட்டத்துக்கு வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா வேற லெவல் வியூவாக இருக்கும். அது ஒரு பார்க்க ஒரு வேற லெவல்ல இருக்கும். மட்டும் சரி, நடுவுல மண் குடிசை அப்படியே சுத்தி வர தோட்டம் மண்டைக்கு எப்படி இருக்குமான்னு சொல்லி பாருங்க. இதுதான் எங்களோட பிளான். ஓகே வாங்க இங்கால வச்சுட்டு அங்கால வந்து மிளகா கண்டு வச்சிருக்கேன். இன்னுமே வந்து பாத்தீங்கன்னு சொன்னா இப்படி இந்த துண்டுக்கு இதுகளுக்குமே வந்து நாங்க கொஞ்சம் கொஞ்சம் மரக்கறி கண்டுகள் வைக்க போறோம். என்னன்னு சொன்ன பிளான் எப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னு சொன்னா முதல்ல வந்து வீடு நடுவுல ரெண்டு சைடு அப்படியே வீட்டை சுத்தி ஃபுல்லாவே வந்து தோட்டம், என்னென்ன மரக்கறி எங்களுக்கு தேவையோ அது ஃபுல்லாவே நாங்கள் ஒரு கொஞ்சம் கொஞ்சம் வச்சு வீட்டிலேயே வந்து இயற்கையான முறையில வந்து நாங்கள் வந்து பிடுங்கி சமைக்கிற மாதிரி தான் எங்களோட பிளான். அதே பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் வந்து இங்கால அந்த இடம் விட்டுருக்க மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு ஐம்பது நிலையம் த தக்காளி, ஐம்பது நிலையம் கறி மிளகா, பூசணி அப்படி என்ன மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் வைக்கிறதுக்காக அப்படியே வீட்டை சுற்றி நாங்கள் வந்து இந்த இடத்த வந்து உழுது விட்டுருக்கோம். அப்படியே இன்னொரு விஷயம் காட்டணும்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் சொன்ன விடிய காலமே வந்து பார்க்கவே வந்து ஒரு அழகா இருந்தேன்னு அந்த காட்சியை பார்த்தீங்கன்னு சொன்னா வாங்க பார்ப்போம். அப்படியே பார்த்தீங்கன்னு சொன்னா வீட்டுக்கு முன்னால வந்து பாருங்க வயல் எவ்வளவு ஒரு அழகா இருக்குண்டு. இந்த புல்லுல பச்சை கலர் கொஞ்சம் நல்ல வித்தியாசமா இருக்கு. சுரேசன் போன்ல எப்படி இருக்கு?
எல்லாம் ஒரே மாதிரி தான் இருக்கு.
ஒரே மாதிரியா இருக்கு.
இல்லை, இதில் வித்தியாசமாக தான் இருக்கும்.
அதுல வித்தியாசமா நேர்ல நல்ல கலர்ல இருக்கு. சரி வாங்க பாத்தீங்களா, இது வந்து விடிய வந்து அப்படியே என்னன்னு சொல்றது, விடிய காலையில விடிய காலையில வந்து ஒரு ஏழு மணி இருக்கும். நான் வந்து எழும்பி அஸ்மியா ஸ்கூல் கிளம்பளிக்கிட்டு அப்படியே அப்பா பைத்தங்கொடியில வந்து பைத்தங்க அப்படின்னு ஒன்று இருக்கு. அந்த இதே வீடியோ நான் அதை எடுத்து வச்சிருக்கேன், அதையும் போடுவோம். ஓகே பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ விடிய ஒரு ஏழு மணி. அப்பா வந்து பைத்தங்காய் கொடுக்குறதுக்கு பிடுங்குற, நாங்களும் பிடுங்க போகிறோம். எத்தனை மணிக்குப்பா முடியும்? ஒரு மணி தேலம் அவ்வளோ பிடிங்க முடியும். ஒரு மணி தேலம் வேணுமா? ஒரு மணி தேலத்துக்கு கூட முடியும் போல டைம்.
இதுதான் தெரியல.
ஆ ஓகே, இங்கே வந்து அங்கே மட்டும் இருக்குது. நிறைய பைத்தங்காய் காய்ச்சி கிடக்குங்க. இதை வந்து இப்போ பிடுங்கி சந்தையை கொடுக்க போகிறோம். ஓகே, அப்பா இஞ்சால பக்கம் அதை, நான் இஞ்சால பக்கம் அப்படியே இங்கால சைட்டு ஆஞ்சிட்டு வரதா இல்லாட்டி இஞ்சால பக்கம் ஆயிடுறதா?
ரெண்டு
இப்படி செய்வேன். நீங்கள் அங்கால நான் இஞ்சால அப்படி கொண்டு வரேன். ஓகே
கடும் முத்தல் காய் இருந்தால்
ஓகே பாருங்க, எல்லாத்தையும் பிடுங்குவோம். இப்போ பயங்கர இதாக கிடக்கு. இப்படி இவ்வளோ நான் பிடுங்க எல்லாம் கிடக்கு எனக்கு பைத்தங்கான நீளத்தை. ஓகே பிடுங்க. ஓகே பார்த்தீங்கன்னா நான் இந்த பைத்தங்காய் உங்களை அப்பா இங்கே கொண்டு வர மூலமாண்டு அப்படியே இங்கால எங்களோட வயலை பாருங்க. விடிய உடனே சூரியன் நல்லா இருக்கு இந்த இயற்கை காட்சி. இங்கே பாருங்க. ஓகே இஞ்சி அப்படியே அந்த பைத்தங்காய் பிடுங்கி அப்படியே அடுக்கி வச்சு கொண்டிருக்கிறோம் கதிரையில். பார்த்தீங்களா? எங்களை எங்களோட ஆட்டுக்குட்டியை பாருங்க. ஓகே ஓகே அப்படியே உண்மையாக பார்த்தீங்கன்னு சொன்னா எங்கால இந்த சூரியன் வருது. அப்படியே இதெல்லாம் வந்து நல்ல ஒரு கலர்ல சூப்பராக இருந்து எப்படி இருக்குன்னு பாருங்க. வயல் நடுவுல தென்னங்கண்டு, அதோட நெல்லு கீழே எப்படி அப்படியே அந்த காபட், அந்த பச்சை கலர் காபட் பிடிச்ச மாதிரி கிடக்கு பாருங்க. இவ்வளவு ஒரு அழகாண்டு பாத்தீங்களா? வாங்க அப்படியே பாத்தீங்கன்னு சொன்னா ஆஹ் அங்கால பைத்தையும் உங்களுக்கு நாங்க வந்து காட்டுறோம். மற்ற பாத்தீங்கன்னு சொன்னா இப்ப எல்லாமே காய்க்குது. என்னன்னு சொல்றது, மாங்காய் இருக்கட்டும் காய்ச்சிருக்குது, முருங்கைக்காய் இருக்கட்டும் காய்ச்சிருக்குது. இங்க பாருங்க, இதுல முருங்கங்காய் என்ன தேவையோ நாங்க வீட்டுக்கு எல்லாமே வந்து இதெல்லாம் எடுத்துக்கொள்ளலாம். இது வந்து முத்திட்டு அங்காள மரத்துல நல்ல முருங்கைக்காங்க பாத்தீங்களா? என்னன்னு சொல்ற, இதெல்லாம் இப்ப அப்படி இதெல்லாம் வச்சது வந்து அப்பா அம்மா சேர்ந்து தான் வச்சவங்க. அது எவ்வளவு பிரியோசனமா இருக்கும்னு சொல்லி பாருங்க. இப்ப எல்லாம் அது முதல் வச்சது. அப்படியே எங்கால முருக்கங்காயும் வந்து காய்ச்சி குலுங்குது. அங்கால பாத்தீங்கன்னு சொன்னா செவிளணி, செவிளணி பாக்கு பாருங்க. இப்படி பண்ணி காட்டுங்க. செவிளணியும் பாக்கையும் பாத்தீங்களா? இந்த இதுல நேருக்கு நட்டுருக்கு தெரியுமா பாக்கு கண்டு, அதே மாதிரி தான் அங்க இருந்து அப்படியே ஒரு அப்படி அங்கட அங்க காட்டுங்க, அப்படியே திருப்பி காட்டுங்க அங்கட பாதை அந்த நீட்ல இருந்து இந்த ஓகே அப்படியே வாங்க இங்கால பாப்போம். இங்க கீரை எப்படி இருக்குன்னு சொல்லு.
குடிங்க காணுங்க.
இதெல்லாம் எப்படி தெரியுமா சேசன், நாளைக்கு என்ன செய்வோம்னு சொன்னா நாங்கள் எங்கட வீட்டு தோட்டத்திலேயே பிடுங்கி எல்லாம் சமைப்போம்.
ம்
சரி, அதை ஒரு வீடியோவாக போடுவோம். பார்த்தீங்கன்னு சொன்னா இன்றைக்கு எங்களோட வீட்டு தோட்டத்தை தான் பார்க்குறீங்க. வீட்டு தோட்டத்தையும் வீடையும் அப்படியே வெயில் அடிக்குது காட்டுங்க ஒரு காதுல எப்படி இருக்குன்னு, எப்படி இருக்கு? எங்க எனக்கே ஒரு பார்க்குற ஆசையா இருக்கு. அப்படியே இயற்கையா அப்படியே வெயில் அடிக்க சூப்பரா இருக்கு அந்த. சரியா, ஓகே. அப்படியே பார்த்தீங்கன்னு சொன்னா இதுல வந்து பொன்னாங்கண்ணி கீரை வந்து இருக்குது. உம் பொன்னாங்கண்ணி கீரையை நாங்கள் வந்து நாளைக்கு இப்போ பிடுங்கி தண்டோம். இதில் வந்து கீரை தேவையான அளவு நாங்கள் வந்து பிடுங்கலாம். மற்ற பாக்கு விழுந்து வந்து பாக்கு கண்டுகள் முளைச்சிருக்கு பாருங்க. இதுல இதெல்லாம் இப்போ நாங்கள் வந்து பிடுங்கி பிடுங்கி அப்படியே நட்டு விட்டுருக்கோம். அப்படியே பாக்கு விழுந்து சில பாக்கள் வந்து பொறுக்கிறது பொறுக்கிறது வளமையாக வந்து பொறுக்கிறது, மற்ற பச்சை பாக்கு வாங்கி காஞ்சி க கடையை கொடுக்குறது, இதுவெல்லாம் விழுந்து விழுந்து முளைச்ச கண்டுகள் இதுகளை தான் நாங்கள் வந்து பிடுங்கி அங்காலையெல்லாம் வச்சிருக்கிறோம். அது மட்டும் இல்லாமல் வந்து ஆக்களுக்குமே நாங்கள் வந்து பாக்கு கண்டுகள் கொடுக்குறோம். ஓகே, இதை பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ பாக்கு கண்டை பார்த்தீங்கன்னா அப்படியே பைத்தங்கொடிக்குள்ளே போய் பார்ப்போம். வாங்க. ஓகே, அப்படியே வாங்க நட்டாசப்பா. அப்படியே எங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களுடைய கறிக்கு வந்து தேவையான முருக்கங்காய், பைத்தங்காய், மற்ற உள்ளுக்கு என்ன ஒரு ஐட்டம் இருக்குது அதெல்லாம் காட்டலாம். வாங்க காட்டுவோம் நாங்கள். ஓகே, பொன்னாங்கண்ணி இங்கே இது வந்து இன்னைக்கு விடிய வந்து பைத்தங்காய் வந்து நாங்கள் பிடிங்கி கொடுத்துருவோம். அப்படியே பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்னொரு விஷயம் வாங்க, இதையும் நான் விடிய காட்டையில என்னண்டா நாங்கள் வந்து வீடியோ எடுப்போம் பிளான் போட்டு தான் நான் காட்டையில. பார்த்தீங்கன்னு சொன்னால் வெண்டிக்காய் பாருங்க சுத்தி எத்தனை வெண்டிக்காய் வச்சிருக்கேன், அதுவும் எவ்வளோ நீளம்னு சொல்லி பாருங்க.
ம்
வெண்டிக்காய் இந்த நீளத்தை பாருங்க. ஒரு வெண்டிக்காய் வந்து இந்த நீளத்திலே இருக்கு ஒரு வெண்டிக்காய். சரியா?
ஆ பிடுங்குங்களேன்.
பாப்போம், புடுங்குவோமா? அது இப்போ பிடிங்கினா அந்த முத்திரும்.
ம்
சரி, ஓ இப்போ பிடிங்கினா முத்திரும்.
முத்திடுமா?
அது உடனே பிடுங்கி சமைக்கணும் என்று நான் நினைக்கிறேன். பார்த்தீங்களா வெண்டிக்காய் நீளம் வந்து இவ்வளோ பெரிய நீளம். சரி, ஒண்டை பிடுங்கி காட்டும்.
ஆ
சரியா பாருங்க வெண்டிக்கான நீளம் எவ்வளோ நீளம்னு சொல்லி. இங்கே ஒரு கையின் இந்த அளவில் இருக்குது வண்டிக்கான நீளம்.
பிடிக்கிட்டு காணும்.
அதுவும் வந்து இதில் நல்லா காய் காய்ச்சிருக்குது. இங்கே
திருப்ப பிடிச்சிட்டு காணும்.
வண்டிக்கான நீளத்தை பாருங்க, இந்த அளவில் இருக்குது வண்டிக்கான நீளம். சரியா? மற்ற வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே வெண்டிக்காய் எவ்வளோ, இதே விட இது பெரிய நீட்டு இன்னும் அவ்வளோ பெரிய வண்டிக்காய் என்னன்னு சொல்கிறோம், விளைச்சல் நல்ல விளைச்சல்.
ம்
ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்காலே தானே பெரிய வண்டி போலடாது எல்லாமே. இங்கே இதை என்ன செய்ய போகிறோம்னு சொன்னால் நாளைக்கு எங்களுடைய வெண்டிக்காய் பொரிச்ச குழம்பு. ஓகே, பார்த்தீங்களா இதுக்குள்ள வண்டிக்காய் எப்படி இருக்குண்டு இந்த.
ம்
சரியா? இங்கால வந்து பைத்தை இந்த பைத்தங்க பைத்தங்காய் பாருங்க எந்த நிலத்துல எல்லாமே ஒரு வித்தியாசமா தான் இருக்கு எங்கட வீட்டுல. இங்கே பைத்தங்காய் பாருங்க எந்த அளவுல இருக்குன்னு தெரியுதா? நீளம் பாத்தீங்களா? வெண்டிக்காய் பைத்தங்காய் மற்ற வந்து பாத்தீங்கன்னா இது ஃபுல்லாவே இடைக்கு இடைக்க வந்து வெண்டிக்காண்டி வச்சிருக்கிறேன். அதே போல பாத்தீங்கன்னு சொன்னா என்னத்துக்கா என்ன ஐடியான்னு சொல்லி பாத்தீங்கன்னு சொன்னா அந்த இடையக்கடைக்கன்னு சொல்லி பைத்தங்கொடிக்கு நாங்க வந்து தண்ணி விடையக்க வந்து அந்த வெண்டிக்கும் வந்து தண்ணி போகும். அப்ப வந்து ரெண்டுமே வந்து ஒரே அடியா வளரும். ஓகே வாங்க அங்கால பாப்போம். ஓகே இப்படியே வந்தீங்கன்னு சொன்னால் என்ன ஒரு விஷயம் காட்டணும் வாங்க. அப்படியே மேல உயர்த்தி காட்டுங்க சார். நாங்கள ஈரப்பிளாக்காக ஈரப்பிளான் காய்ச்சி இருக்குது பாத்தீங்களா? ஈரப்பிளான் காய்ச்சி நல்ல முத்தல் இருக்கு. ஈரப்பிளாக்கால வந்து நல்லா சிப்ஸ் செய்யலாம், வெள்ளைக்கறி வைக்கலாம், நல்ல பிரட்டல் வைக்கலாம், அப்படி நிறைய ஐட்டம் செய்யலாம். பாத்தீங்களா? அப்படியே வாங்க. ஆ ஓகே, நான் சொன்ன மாதிரி எல்லாமே வித்தியாசமா இருக்குன்னு பாருங்க. இங்க பாருங்க, இந்த வாழை பொத்தின்ற பெருசா பாருங்க. எல்லாமே அந்த முருக்கங்காம அப்படித்தான் இருக்கு. நல்ல பெரிய மொத்த காயா தான் இருக்குது. இங்க வாழை பொத்தின்ற பெருசா இல்லாம பாருங்க, எவ்வளவு பெரிய வாழை பொத்தின்னு. இது வந்து சுண்டலாம், வாழை பொத்தி சுண்டலாம், சம்பல் போடலாம், சூப்பரா இருக்கும் பாத்தீங்களா? ஓகே அப்படியே வாங்க.
ஆடை சிக்க எடுத்துடுங்க. ஆடை சிக்கி போட்டு போயிடுங்க.
ஆடு சிக்கி போயிருக்கும். ஆடு ஆடு அஸ்மியத பேர் வச்சேல பயமா கிடைக்கு.
இடிக்காது இடிக்காது.
அஸ்மியத பேர் வச்சேல சைசன் டியான் டியானா ஆ ரித்திகா. ஆடு ஆடு நாங்க வளர்க்குறோம், பெரிய பட்டி ஆக்குறோம் சரியா? ஓகே பாத்தீங்கன்னு சொன்னா அதே மாதிரி அங்காலேயும் ஒரு வாழை பொத்தி இருக்குது. ஓகே அப்படியே பாத்தீங்கன்னு சொன்னா மாங்காய் காய்ச்சிருந்தது இந்த மரத்துல இல்ல போல இருக்கு. அந்த மரத்துல அப்பா அங்கால மரத்துல இங்கால பாருங்க பைத்தங்காய். இங்கால நோய் வந்த மாதிரி இருக்கு பைத்தங்காய். இந்த எப்படியும் கொண்டையும் கொடுத்தது. ஓகே மாமரத்துல மாங்காவை காணையில பேச நான் ஒரு கேள்வி கேட்குறேன், பதில் சொல்லுங்க.
ம்
வாங்க அப்படி எவ்வளவு வாங்க, அப்படியே வாங்குறேன். அப்படியே வந்து பாத்தீங்கன்னு சொன்னா இங்கால வந்து அம்பர்லங்காய் காய்ச்சிருக்கு பாருங்க. அம்பர்லங்காய் இங்கே எப்படி இருக்காண்டு பாத்தீங்களா? இதெல்லாம் முத்தினோட நல்லா கறி வைக்கலாம். இப்ப சும்மாமே வந்து இப்படி நாங்க புடிங்கி போடும் மரத்துல நாங்க மருந்தடிக்கிற தனி ஒண்ணும் இல்லை. சில பேர் நிறைய கமெண்ட் பண்ணீங்க, களி போட்டு சாப்பிடுங்க அக்கா அப்படின்ட்டு. எங்களை வீட்டு மரம் தானே.
இந்த பார்க்க எடுத்துடலாமா?
ஆ ம் இப்படி சும்மா சாப்பிடலாம்.
இந்த அந்த பாக்க எடுங்க. அந்த அந்த கீழே இந்த
ம் வாங்க. இந்த இப்படித்தான் பாக்கு விழுகிறது.
இது பிடிங்கினே இருப்பேன்.
இது புடிங்கிறாராப்பா.
ம்
ஓகே, இங்கே பாருங்க பார்க்க. ஓகே ஓகே அப்படியே பார்த்தீங்கன்னு சொன்னா இங்கால ஒரு கரும்பு வச்சிருக்கேன். இது கரும்பு முத்தின மாதிரி கிடக்கு இல்லையா, இப்போதான் வந்திருக்கு. ஓகே, இங்காலையும் அப்படியே பாக்கு. இது வந்து பாக்கு நாங்க வந்து பதிவு வைக்கல, அப்படியே விழுந்து முளைச்சு வந்தது.
பதிவு வச்சிருக்குது.
பதிவுச்சா
இந்த நேராக வச்சிருக்கு.
சரியா? அதே மாதிரி இங்க இருந்தா தென்னங்கண்டு தென்னங்கண்டு பதிவு வச்சிருக்கு. அது இப்போ எவ்வளவு இது வளர்ந்துட்டோன்னு சொல்லி முந்தி காசுக்கு வாங்கினாங்க. இப்ப எல்லாம் நாங்களே பதிவு வச்சு எடுத்துக்கொள்றது.
இந்த கரும்பை வட்டி பதிவு வைக்கலாம்ல. இது கரும்பை வந்து வட்டி
ஆ கரும்பு வெட்டி அங்க வச்சாதான் நல்ல சடையா வளரும்.
ம்
ஏன் அதே போல நாங்க இதை வச்சு நாங்க தெரியுமா சேசன், இஞ்சி முளைக்கல என்ன நெஞ்சன் எங்க?
இஞ்சி ஆ முளைக்கல, முளைச்சிருக்கு. இந்தா இந்தா என்னது இல்லையா?
இல்ல இல்ல, இது வேற ஏதோ போட்டிருக்கிறப்ப மிளகா விதை போட்டிருக்கு. எங்களை இஞ்சியும் வந்து இதுக்குள்ள வச்சிருக்கிறோம் பாப்பா. அது வந்து முளைக்கையில இஞ்சி நான் தான் வச்சிருக்கிறேன். அதே மாதிரி ரெண்டு மூணு இதுகள் வாங்கி வைக்கணும் வேணும்டா. புதினா மல்லி அதுகளும் வந்து வாங்கி வைக்கணும் வேண்டாம்.
ம்
அதுகள் வந்து கிடைக்கிற சரியான தட்டுப்பாடு. ஓகே ஓகே அப்படியே எங்கால பாத்தீங்கன்னு சொன்னா இது ஒரு மரம். இது வந்து எங்களோட அக்கா வாங்கி வச்ச மரம். என்ன சொல்லுங்க இது வந்து என்ன மரம் பழம்டா?
அப்பில்ல
லோபி லோபி
அப்படியா?
லோபி தானே இந்த கசக்கீரை சாப்பிடுவோம் அந்த பழம்.
ஆ
லோபி பழம் தான் பழம் அதுக்கு பேர்.
தெரியல.
உக்குரச அப்படின்னு சொல்ற அந்த பேருக்கு. இது வந்து அந்த மரம் கசக்கி சாப்பிடுற மரம். ஓகே, அப்படியே பாத்தீங்கன்னு சொன்னா இங்கால மணல் சீதா வந்து நல்ல காயா பழமா கிடக்கு. பழமா காயா அந்த மேல
இங்க அது பூஞ்சனம் பிடிச்ச மாதிரி இருக்கு.
அதான் கலர் அப்படி அப்படிதான் இருக்கு. இந்த சாம்பல் மாதிரி இருக்கும் வெளியில.
அது பழுத்துட்டு போல இருக்கு. அப்போ அப்போ பழுத்துட்டு போல.
ஆ பழுத்த மரம் அதுவும் நல்ல காய் காய்ச்சிருக்குது.
அதை பிடுங்க, முன்ன பிடிங்க, பிடுங்க.
ஆ ம் புடுங்க போறீங்களா?
ம்
ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னா இப்போ சுவேசன் இந்த சீத்தா பழத்தை பிடுங்குறார். எங்களை தேங்காய் பிடுங்குற கொக்கி தடியே முறுக்கா காட்டணும். எடுங்க அப்போ
பழுக்கு
காயானே பழுக்க வைக்கலாம்.
பழுக்க வைக்கலாமா?
அரிசிக்கு போட்டு பழுக்க வைக்கலாம். சரியா காட்டுங்க. ம் பார்த்தீங்களா சீத்தா. ஓகே, அப்படியே பார்த்தீங்கன்னா இங்கால ஒரு செலவணி அங்கால ஒரு செலவு செலவணி தேங்காய் எல்லாம் இருக்கும். அங்கே அப்படியே அங்கால போவோம் வாங்க. இங்கால எங்களை ஜம்பு பூத்துருக்கு சண்டா அதுக்குள்ள ஓகே, இப்போ அதில் ரெண்டு மூணு பழம் தான் பார்த்தாங்க. சொல்லி அங்கே பாருங்க, அதில் எவ்வளோ காய் இருக்குண்டு, எவ்வளோ காய் உண்டு. இந்த இதில் எட்டாவது தூரத்துல இல்லாமல் இருக்கு. அது போய் கிட்ட காட்டுவோம் நாங்கள்.
இந்த முறை தான் காய்ச்சிருக்கு போல இவ்வளோ.
இல்லை
ஓ, நான் இதுக்கு முதல் கண்டதே இல்லையே.
சரி, அது அதை கிட்ட போய் காட்டுவேன். அப்படியே சுவேசன் தான் காட்டுங்க. பிளாக்காய் பார்த்தீங்களா, பிளாக்காய் காய்ச்சிருக்குது. அப்படியே பார்த்தீங்கன்னு சொன்னால் லாவுல். ஓகே சேசன், இங்கே பாருங்க எவ்வளோ காய் காய்ச்சிருக்கண்டு. லாவல் லாவுல். ம் இந்த பார்த்தீங்களா எவ்வளோ காய் காய்ச்சிருக்கேன்னு சொல்லி. ஆனால் லாவுல் ஒரு தருமே சாப்பிட்றதே இல்லை நாங்கள்.
யாருக்கு என்ன முடியும் கொடுக்கும்.
ம் ஓகே, இதை பார்த்தீங்கன்னு சொன்னால் இது வந்து கீழே விழுந்து வடிச்சிருக்குது பழம். சாப்பிட்ருக்கீங்களா சுசன்?
ம் ம், நல்லா இருக்கு.
எப்படி இருக்கும்? பிடி. ஆனால் கூடுதலாக ஒருத்தருக்கும் பிடிக்கல லாவுல்.
சரி, சாப்பிடுவாங்க நிறைய பேர்.
சில பேர் சாப்பிடினா
நல்லா இருக்கும்.
நல்லா இருக்கும். அந்த நாசில ஒட்டும்.
ம்
ம் ம்
வேணாம்,
சும்மா ராய் பண்ணி வேணும், நல்லா இருக்கு. ம் இந்த உள்ளுக்கு அந்த விதை தான் நல்ல கலரில் இருக்கும்.
மாவுள் கலரில்
ம் ம் நல்லா இருக்கு, நல்லா இனிப்பாக இருக்கும். ம் அப்படிங்க அது துண்டு துண்டாக கலரும் அப்படியே. ம் ம் ஓகே, அப்படியே பார்த்தீங்கன்னா பிளாக்காய் காட்டுங்க மேலே நிறைய பிளாக்காய்.
ம், காட்டினோம்.
அப்படியே மாங்காய் இந்த மாதிரி இந்த காய்ச்சல் போல இருக்கு. என்ன மாங்கான்னு தெரியல, அப்பா அப்படிங்கிட்டு வந்து. ஓகே, அப்படியே இங்கால மிளகா கண்டு கொச்சி மிளகா மூட்டை கொச்சி. வாங்க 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 வாடா வா வாங்க வாங்க வாங்க. ம் இங்கே பாருங்க மூட்டை கொச்சியை. மூ இது எப்போ வச்சா அது காய்க்கும் நிறைய.
இது எப்போ வச்சது? ஒரு வருஷம், ஒரு வருஷமே.
ஒரு வருஷத்துக்கிட்டே இருக்கும் அது காய். ஓ சீசன் ஒரு வருஷத்துக்கு கூட போட்டிருக்கிறோம்.
ம், அதை வீடியோவும் போட்டுருக்கோம்ல வைக்கிறது.
அது வந்து நின்று காய்க்கும், நின்று பிடிச்சி காய்க்கும். மூட்டை கொச்சி. ஓகே, மற்ற வந்து தென்னை மரம். இந்த எங்களுக்கெல்லாம் வந்து கடையில் வாங்க தேவையில்லை. ஒரு ஃபங்க்ஷன்னு சொன்னால் கடையில் வாங்க வேண்டிய வரும் தேங்காய். என்னென்னா தேங்காய் நாங்கள் வந்து பழுத்து விழுகிறதான் வந்து நாங்கள் பிடுங்குறோம் நாங்கள். ஆ சீசன்
ம்,
பார்த்தீங்கன்னு சொன்னால் இது வந்து நாங்கள் உரிச்ச தேங்காய்களை பார்த்தீங்களா சீசன்? அதோட வந்து தேங்காய் உரிக்கிறதுக்கு கொண்டு வந்து செஞ்சு வச்சிருக்கிறது பார்த்தீங்களா? உரிச்சு காட்டா.
புரியுது, காட்டுங்க.
ம் என்ன இது?
ம்.
உரிக்க தெரியாது, உரிக்கலாம். பச்சை தேங்காய் என்ன உரிக்கலாம், நான் தேங்காய் எனக்கு உண்மையாக உரிக்க தெரியாது. பார்த்தீங்கன்னு சொன்னால் இது வந்து தேங்காய் உரிக்கிறதுக்கு அப்பா வந்து செஞ்சு வச்சிருக்கேன். ஆனால் கவனமாக பார்த்து உரிக்கணும். இப்படி உரிக்க வந்து இப்படி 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 போட்டு தான் உரிப்பினா கொஞ்சம் மிஸ் ஆகிட்டனாலும் சரி, ஏதோ ஒரு படத்தில் அந்த தேங்காய் உரிக்க தெரியுமா, தட்டி விட்டு விழுந்த நேரம் தான் அப்புறம் கதை இருக்கும்.
ம்.
ஆனால் இது வந்து பாதுகாப்பாக செய்யணும். ஒரு இதை வந்து இப்படி போட்டு வச்சிருக்கணும் தெரியுமா?
ம்.
சரியா? இப்படி பல எங்க தேங்காய் உரிக்கிறார்கள். ஓகே, மற்ற வந்து தே தென்னை மரத்தில் தேங்காயம் வந்து எங்களுக்கு வந்து தேவையானது வந்து எங்களோட கறிக்கு தேவையான சொன்னால் ஒன்று ரெண்டு நாங்கள் வந்து பிடுங்கி எடுக்கலாம். என்ன காரணம்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் செத்த அது வந்து தேங்காவை விழுகிறத தான் நாங்கள் வந்து எடுக்கிறோம். நாங்கள் மற்ற வந்து அப்படி இல்லைன்னு சொன்னால் அப்பா பிடுங்கி தருவேன். மற்றபடி ஒரு ஃபங்க்ஷன்னு சொன்னால் கட்டாயம் கடையில் தான் வாங்கணும். அந்த வேலை வந்து எங்களோட வீட்டு தேவைக்குரிய வந்து கூடுதலாக வந்து என்னன்னு சொல்கிறேன், மிளகறியல்ன்ற இந்த மிளகா, தைத்தங்காய், மற்றது தேங்காய், முருக்கங்காய் அப்படியான பொருட்கள் வந்து நாங்கள் வந்து கடையில் வாங்குறையில என்னென்னு சொன்னால் வீட்டிலேயே இருக்கிறத வந்து செய்கிறது. மற்ற பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ இன்னொரு இது என்னென்னு சொன்னால் எல்லா மரக்கறியும் வந்து கொஞ்சம் கொஞ்சம் வச்சாலும் இப்போ வந்து விற்கிற விலைக்கு மரக்கறியாக இருந்தாலும் சரி, பொருளாக இருந்தாலும் சரி, மளிகை சாமானாக இருந்தாலும் சரி, விற்கிற விலைக்கு வந்து நாங்கள் வந்து மளிகை சாமான் கட்டாயம் வந்து அதுக்கு என்ன சொல்கிறது, கட்டாயத்தை வந்து நாங்கள் கடையில் வாங்கி தான் ஆகணும்ன்ற ஒரு கட்டாயத்தினால வந்து நாங்கள் கடையில் வாங்கலாம். மரக்கறியெல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்கள்கிட்ட இருக்கிற காணிகளுக்கு வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வச்சாலும் வந்து எங்களோட கறி தேவைகளுக்கு வந்து உதவும். அதனால வந்து இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக எல்லாத்தையும் வச்சு நாங்கள் வந்து எடுக்க போகிறோம். ஓகே, ஏற்கனவே இருக்கு நிறைய, அதுலேயும் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வச்சு எடுக்க போகிறோம். பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த க இன்றைக்கு வந்தது இந்த வீடியோ எடுக்க காரணம் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த விடிய காலம் மூலியம் பார்க்க நல்ல குயில் சத்தம், மற்ற வந்து இந்த பைத்தங்காய், மற்ற வந்து அப்படியே சூரியன் வந்து வருது, அப்படி ஒரு சூப்பராக இருந்த அந்த காட்சி. அதை ஏன் இன்றைக்கு உங்களை எல்லாரையும் அப்படியே எல்லாத்தையும் சுற்றி காட்டணும்னு சொல்லி தான் இன்றைக்கு வந்தது. அதே போல் வந்து நாங்கள் வீடியோ முடிச்சு கொள்ள போகிறோம். இன்றைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களை வீட்டில் உள்ள பயன் தரக்கூடிய மரங்கள், மற்ற வந்து எங்களோட வீட்டு காணி வந்து எப்படி இருக்கும்னு சொல்லி பார்த்துருப்பீங்க. அதே போல் வந்து வீடியோ முடிக்க முடிச்சுக்கொள்ள போகிறோம். இதெல்லாம் வந்து ஒரு இயற்கை கூடுதலாக வந்து இப்போ இப்படியான இயற்கை வந்து இப்போ சரியான அரிதாக வந்து கொண்டிருக்கு. என்னன்னு சொன்னால் நவீன காலங்கள் வந்து நவீன வளர்ச்சிகள் வந்து கூடிக்கொண்டிருக்க வந்து எல்லாமே வந்து குறையுது. என்னன்னு சொன்னா வீடு வீடு வீடா இருக்கு. முந்தியெல்லாம் வந்து முதல் காலங்கள்ல எல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னா ஒரு எங்களோட பெரிய காணி மாதிரி இருக்கும், அதுக்குள்ள எல்லாமே செஞ்சாங்க. இப்ப பாத்தீங்கன்னு சொன்னா ஒரு பரப்பு அப்படிதான் சீசன் காணியில பாத்தீங்கன்னு சொன்னா ஒரு பரப்பு, அதுக்குள்ள வீடை கட்டி அதுக்கு முன்னால் அந்த மாவுள் கல் பதிச்சு கல் பதிச்சு அதுக்கு பூக்கண்டு வைக்கவே வந்து அந்த இடம் காணக்கூடிய மாதிரி இருக்குது. இந்த தோட்டங்கள் வச்சு இயற்கையா வந்து கூடுதலா வந்து இப்ப இல்லை, எல்லாமே வந்து இந்த நவீன காலங்கள் வந்து கொண்டிருக்க மாடி வீடுகள் அது இதுன்னு போய் கொண்டிருக்குது. ஆனா வந்து இதெல்லாம் ஒரு இயற்கையா இருக்க வந்து நல்ல அழகா இருந்தது. அதை உங்களுக்கு காட்டுவோம்னு சொல்லிட்டு தான் நாங்கள் வந்து வந்தாங்க. அதே போல வீடியோ முடிச்சுக்கொள்ள போறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம உங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னும் ஒரு வீடியோல சந்திக்கும் நான் உங்கள் சஜி. பாய்.